பொறுத்த வரைக்கும் இந்த இந்த ஒரு நிமிஷம்
எத்தனை கம்பெனி மேல இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு சார்? எத்தனை கம்பெனி மேல இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு
ஒவ்வொரு கம்பெனியும் ஒருத்தரை பொறுத்து ஒருத்தர் சொல்றாங்க என்கிட்ட. நாங்கள் கிடையாது இந்த கம்பெனிக்காரன் இதை செய்யறோம், நாங்கள் கிடையாது இந்த கம்பெனிக்காரன் செய்யறோம், அவங்களே சொல்றாங்க. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுக்க முடியாது.
சார், தினந்தோறும் பால்ன்றது வந்துட்டு இன்னைக்கு தமிழகத்துல வந்து அத்தியாவசியமா, ஆமா, குழந்தையில இருந்து, ஆமா.
குழந்தைகள் சாப்பிட்றது, நோயுற்ற முதியோர் சாப்பிட்றது, கருவறையில் இருக்கிற பிள்ளையிலேருந்து கல்லறைக்கு போகிற முதியோர் வரைக்கும் சாப்பிடக்கூடியது பால். அந்த பாலில் வந்து சில தவறு நடக்குதுன்னு சொல்லி எனக்கு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதை வந்து நான் பால்வளத்துறை அமைச்சர் முறையில் வந்து த உரிய நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்ப இந்த குழு அமைச்சிருக்கீன்றீங்க, எத்தனை நாட்கள் சார் நடவடிக்கை? ஏன்னா பால் நீங்க குறிப்பிடுறது மாதிரி அத்தியாவசிய பொருள்.
இப்போ நாலு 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 குழுக்கள் அமைச்சிருக்கோம். சென்னையில் ஒரு குழு, மதுரையில் ஒரு குழு, திருச்சியில் ஒரு குழு, சேலத்தில் ஒரு குழு.
Okay sir,
நாலு குழுக்கள் வந்து நாலு இடங்கள்ல வந்து எல்லா இடங்களையும் சாம்பிள் எடுக்க சொல்லியிருக்கு. சாம்பிள் எங்கே எடுக்கிறாங்க, குழு யாருங்கிறத வந்து நாங்கள் ரகசியமாக வச்சுருக்கோம்.
சார்? தவறு நடந்த கண்டுபிடிச்சா என்ன மாதிரி தண்டனை கொடுப்பீங்க?
இல்லை இல்லை எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியாச்சுன்னா அந்த கம்பெனியை மூடிடுவோம்.
மூடி மூட.
மூடிடுற மாதிரி அரசு ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமாம், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. என்னது அவங்க மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம், எடுப்போம்.
அரசு அரசு
Thank you sir, thank you sir,
அவங்க மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுப்போம். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி.
ரொம்ப நல்லது. ஓகே சார், நல்லது சார், thank you
okay sir, thank you sir.
report வந்து வந்துடும், சீக்கிரம் வந்துடும். ஒரு வாரத்துக்குள்ளே எங்களுக்கு வந்து அது கிடைச்சிடும்.
சரி.
சேலம், சென்னை, திருச்சி, மதுரை.
இதுல மொத்தம் எத்தனை டீம் சார் செயல்படுது?
அதாவது நீங்கள் கேட்கலாம், இவெல்லாம் என்ன செஞ்சீங்கன்னு. இவ்வளவு நாள் வந்து உணவு பாதுகாப்பு சட்டம் வந்து மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்று அம்மா முதலமைச்சர் ஆனதுக்கு பின்னாடி வந்து அவங்க அவங்க இது பண்ணாங்க. அதனால வந்து அதில் வந்து நாங்கள் தலையிடாமல் இருந்தோம். இப்படி ஒரு குற்றச்சாட்டுகள் எங்ககிட்ட வராமல் இருந்துச்சு. இப்போ நான் அமைச்சராக பதவிக்கு அப்புறம் எனக்கு வந்து போன் மூலியமாகவோ தபால் மூலியமாகவோ பெட்டிஷனாகவோ வந்துட்டு இருந்துச்சு. இதை விசாரித்து பார்க்கல, இந்த விசாரணையில் உண்மை இருக்குது. இதை வந்து அந்த பால் உற்பத்தி பால் கம்பெனி நடத்துகிறாங்கல்ல, பிரைவேட் கம்பெனிக்காரங்க, அவங்க மனச்சாட்சிக்கு, அவங்க அவங்களுடைய இதயத்துக்கு, அவங்களுடைய மனச்சாட்சிக்கு தெரியும் நம்ம தப்பு பண்ணுறோம், நம்ம வந்து கெமிக்கலை கலக்கிறோம்ங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதை தடுக்கணும், அவங்களா தடுத்து நிப்பாட்டிக்கிறணும். இல்லைன்னா அரசாங்கம் தடுக்கும், நடவடிக்கை எடுக்கும்.
எந்தெந்த மாவட்டம் எத்தனை டீம் சார் இதுல வேலை செஞ்சுட்டு இருக்கு இப்போ?
டீமும் பால்வளத்துறையில் இருக்கிற அத்தனை டீமுமே ரகசியமாக வேலை பார்த்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் முடுக்கி விட்டாச்சு.
சார், இப்போ பாலை தவிர பால் சார்ந்த பொருட்களும் வந்துட்டு தமிழகத்தில் வந்து நிறைய தனியார் வசம் தான் இருக்கு.
தயிரா தயிரானதை தயிரானதே பாலாக்கிறாங்க ஒரு கெமிக்கலில்.
பேரு சார், கெமிக்கல் பேரு?
இப்போ ஒன்று வேண்டாம், பால் பால் கம்பெனிக்காரங்க, இப்போ நான் பகிரங்கமாக சொல்கிறேன், பால் கம்பெனிக்காரங்க நேராக அவங்க பால் பண்ணைக்கு கூட்டு போய் ஒரு சமூக ஆர்வலர் பத்து பேரை கூட்டு போய் எங்ககிட்ட எந்த தப்பு நடக்கலை, எந்த எங்கள் பாலை பிச்சிருக்கோம், பால் இந்த அஞ்சு நாள் கெடாமல் இருக்குன்னு நிரூபிக்கிட்டவங்க நிரூபிக்க எப்படி முடியும்? பால்னா கெட்டுத்தானே ஆகும். வாழைப்பழம் வந்து நாற்பது நாளைக்கு கெடாமல் இருக்குன்னா அந்த வாழைப்பழத்தில் கெமிக்கல் கலந்துருக்குன்னு அர்த்தம். மாம்பழம் வாங்குறீங்க, கார்பன் அதில் வச்சதுனால பழுத்த பழத்தை சாப்பிடாத உடம்பு கெடுதுன்னு சொல்லி அரசாங்கம் அறிவுறுத்துது, சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறோம். மரத்திலே பழுத்த பழத்தை தான் சாப்பிடணுங்கிறோம். அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். உண்மையான ஒரிஜினல் பால் ஆவின் பால். தனியார் நல்ல பால் சில பால்கள் கம்பெனியில் இருக்குது, அதை சாப்பிடுங்க, தப்பு கிடையாது. எல்லா கம்பெனி, எல்லா பால் உற்பத்தியாளர் எல்லா கம்பெனியும் நான் சொல்ல குறை சொல்ல, ஆனால் சில வந்து பெருவாரியான கம்பெனிகள் தப்பு பண்ணுது, அதை தடுக்கணும்.
லாபத்துக்காக.
சார், தனியார் விவசாயம் இந்த பால் சா பாலை தாண்டி பால் சார்ந்த பொருட்கள் மீதும் இந்த ஆய்வு நடத்தப்படுமா சார்?
இல்லை, இது பால் சம்மந்த பாலில் பால் சார்ந்த பொருளை வந்து இது வரைக்கும் அவர் குற்றச்சாட்டு வரல. அதை நாங்கள் செக் பண்ணி பார்த்தா அதில் ஒன்றும் இல்லை. பால் சார்ந்த பொருள் கிடையாது, பாலில் தான் இருக்குது.
சார், அவ்வாறு வந்து தனியார் சார் அவ்வாறு தனியார் கம்பெனிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டா அந்த தமிழகத்திற்கு தேவையான மொத்த பாலையும் ஆவின் நிறுவனமுக்கு வழங்க முடியும்.
எல்லா ஆவினுக்கு வரும்போது அப்போ எல்லா இப்போ ஒரிஜினல் பால் கூட ஆவினுக்கு வந்துடும், ஆவின் கொடுக்க தயாராக இருக்குது. இப்போ மீதி பாலை நாங்கள் வந்து பவுடராக தான் தயார் பண்ணுறோம்.
ம்.
திருவண்ணாமலை, மதுரை, திருச்சி, சென்னை, எல்லாம் சேலம், கோவை எல்லா இடத்துலையும் பவுடர் தயார் பண்ணுறோம்ல. பவுடர் தயார் பண்ணாமல் பாலாக கொடுத்துட்டு போகிறோம். அதனால பால், அதுக்காண்டி பால் கிடைக்கலங்கிறதுக்காக விஷத்தை குடிக்க முடியுமா? பால் பற்றாக்குறை இருக்கிறதுக்காக விஷத்தை குடிக்க முடியுமா? அவங்க அவங்க தப்பு பண்ணலைன்னு சொல்லி அவங்களை யாராவது சொல்ல சொல்லுங்க. அந்த அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு சமூக ஆர்வலர்கள் சர்வ கட்சி சேர்ந்தவங்க போய் டெஸ்ட் பண்ணுவோம். அந்த பால் பண்ணைக்கே போவோம், பாலை பிச்சுவோம். ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த பால் கெடாமல் இருக்கான்னு பார்ப்போம். அஞ்சு மணி நேரம் ஆச்சுன்னா பால் தெரிஞ்சு போகும் உர ஊற்றுனா. அப்படி இருக்கும்போது இந்த பால் மட்டும் எங்கள் பால் மட்டுக்கும் பதினஞ்சு நாளைக்கு கெடாது அப்படின்னா ஐஸ் கட்டி மாதிரி வச்சுக்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு அதை உடச்ச பாலாக்கி.